இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு நடத்தும் சமூக நீதி மீட்பு உண்ணாநிலை அறப்போராட்டத்தை தலைமை வகித்து நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற இந்த கூட்டமைப்பின் மாநில தலைவர் பார்த்திபன் அவர்களே, முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கூட்டமைப்பின் மாநில பொருளாளர் இரா வெற்றிவேல் சித்ரா அவர்களே, அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி எழிலரசி அவர்களே, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமதி நித்யா அவர்களே, இந்நிகழ்வை தொகுத்து நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் வசந்தகுமார் அவர்களே, பன்னீர் முருகன் அவர்களே மற்றும் மாநில செயலாளர் மோகன் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ்வளவன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பிப்பதற்காக கோரிக்கைகளை ஆதரிப்பதற்காக காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் வருகை தந்திருக்கிற அக்கட்சியின் முன்னணி தலைவர்களுள் ஒருவரான பெருமதிப்பிற்குரிய அண்ணன் SM Idayatullah அவர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் வருகை தந்திருக்கிற மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் நல்லத்தம்பி அவர்களே, மாவட்ட செயலாளர் SK Maran அவர்களே மற்றும் கூட்டமைப்பின் முன்னணி தலைவர்களே, தோழமை இயக்கங்களின் நிர்வாகிகளே, இந்த கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்காக இங்கு உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற தகுதி பெற்ற ஆசிரிய பெருமக்களே, ஆசிரியர் தகுதி பெற்றவர்கள் ஆசிரியர்கள்தான், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உண்ணாநிலை அறப்போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துவதற்காக உங்கள் முன்னால் நான் இருக்கிறேன். உங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நல்கும் என்கிற உறுதியை தர விரும்புகிறேன். ஏற்கனவே பலமுறை இது குறித்து நாம் சந்தித்து உரையாடி இருக்கிறோம். முதலமைச்சரின் கவனத்திற்கும் ஏற்கனவே இதை கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். இந்த துறையின் பள்ளி கல்வித்துறையின் அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களிடத்திலும் இது குறித்து பேசியிருக்கிறோம்.
தமிழ்நாடு அரசு நம்முடைய கோரிக்கைக்கு எதிராக இல்லை, தவிர்க்க முடியாத காரணங்களால் தாமதப்படுத்துகிறது என்றுதான் நான் நம்புகிறேன். ஏற்கனவே 2400 பேரை உங்களைப் போல் நியமன தேர்விலும் தகுதி தேர்விலும் தேர்ச்சி பெற்றவர்களை ஆசிரியர்களாக நியமித்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. ஆனால் கூடுதலாக காலி இடங்களை அறிவித்துவிட்டு அதிலே பாதி இடங்களில்தான் அந்த நியமனம் நடந்திருக்கிறது என்கிற கருத்தை இங்கே தமிழ்வளவன் உள்ளிட்ட பலரும் பதிவு செய்தார்கள். அடுத்த சந்திப்பின் போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலே இந்த நியாயமான கோரிக்கையை, ஜனநாயகபூர்வமான கோரிக்கையை மீண்டும் உங்கள் சார்பில் நான் வலியுறுத்துவேன் என்பதை உறுதிபட தெரிவிக்க விரும்புகிறேன். ஒரு நியாயமான கோரிக்கையை நீங்கள் முன்வைத்திருக்கிறீர்கள். தகுதி பெற்ற ஆசிரியர்கள் இருக்கிற போது தற்காலிக ஆசிரியர்கள் எதற்கு என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறீர்கள். பள்ளி மாணவ செல்வங்களை தகுதி பெற்ற ஆசிரியர்கள் மூலம் வளர்த்தெடுக்க வேண்டும். அவர்களது கல்வியை மேம்படுத்துவதற்கு அதுதான் பெரிதும் உதவும். எலிஜிபிலிட்டி டெஸ்ட் என்கிற தகுதி தேர்வை எழுதி தேர்ச்சி பெற்றதோடு மட்டுமில்லாமல் நியமன தேர்விலும் தேர்ச்சி பெற்ற நிலையில் இவர்களை விட வேறு யார் தகுதியானவர்களாக இருக்க முடியும்? இது நியாயமான ஒரு கேள்வி. அடுத்து ஏறத்தாழ 21,000 ஆசிரியர்கள் தகுதி பெற்ற தேர்வை எழுதி முடித்தவர்கள் தமிழகம் எங்கும் காத்திருக்கிறார்கள். அவர்களில் பலர் இப்போது 50 வயதையும் தொட்டுவிட்டார்கள். என்றைக்காவது ஒரு நாள் தமிழ்நாடு அரசு நம் மீது கருணை காட்டாதா, வேலை வாய்ப்பு தராதா, பணி நியமனம் தராதா என்கிற ஏக்கத்தோடு காத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய முதல்வருக்கு தாயுமானவர் என்கிற ஒரு அடைமொழியும் உண்டு. அண்மையிலே அவர் ஒரு திட்டத்தை, தாயுமானவர் என்கிற திட்டத்தை அறிமுகப்படுத்தியதிலிருந்து அவரை தாயுமானவர் என்று அழைப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே தாயுள்ளத்தோடு இந்த கோரிக்கையை அவர் பரிசீலிப்பார் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். இந்த போராட்டத்தில் ஏராளமான தாய்மார்கள் பங்கேற்றிருப்பது இந்த போராட்டத்திற்குள்ள சிறப்பு.
ஒரு சின்னஞ்சிறு பிஞ்சு குழந்தை எங்க அம்மாவுக்கு வேலை வேணும், அதுபோல இங்கே வந்திருக்கிற தாய்மார்களுக்கு வேலை வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்தது நம்மை நெகிழ வைத்தது. பள்ளி கல்வி மேம்பட்டால்தான் உயர்கல்வி மேம்படும். பள்ளி கல்வியை மேம்படுத்துவதற்கு இந்த அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. காலை உணவு திட்டம் அதிலே ஒரு திட்டம், பள்ளி கல்வியை மேம்படுத்துவதற்கான ஒரு திட்டம். பிறகு பள்ளி குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு உதவித்தொகை வழங்குகிற திட்டம். இவையெல்லாம் பள்ளி கல்வியை ஊக்கப்படுத்துவதற்கான, மேம்படுத்துவதற்கான அரிய முயற்சி என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தில்லை. ஆனால் இவை எல்லாவற்றையும் விட தகுதியான ஆசிரியர்கள் நியமனம் செய்வது முக்கியமானது. தகுதி பெற்ற ஆசிரியர்களை நியமனம் செய்வது முக்கியமானது. மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஆசிரியர் பெருமக்கள் விகிதாச்சார அடிப்படையில் இல்லை என்பது நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கசப்பான உண்மையும் கூட. ஆகவே தேவையான ஆசிரியர்களை நியமனம் செய்வதன் மூலம்தான் பள்ளி கல்வியை மேம்படுத்த முடியும். நாம் அவர்களுக்கு காலை உணவு வழங்குவது எவ்வளவு முக்கியமோ, கல்வி உதவித்தொகை வழங்குவது எவ்வளவு முக்கியமோ, பெண் கல்வியை, பெண் பிள்ளைகளின் கல்வியை ஊக்கப்படுத்துவது எவ்வளவு முக்கியமோ, அவற்றை எல்லாவற்றையும் விட தகுதி பெற்ற ஆசிரியர்களை நியமனம் செய்து மாணவ செல்வங்களை பராமரிப்பது முக்கியம். அவர்களுக்கு நல்ல கல்வியை கற்றுத்தருவது முக்கியம். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் கவனத்திற்கும் உங்களில் ஒருவனாக இருந்து நான் எடுத்துச் செல்வேன், அதை வலியுறுத்துவேன், அதை வென்றெடுப்பதற்கு என்னால் ஆன அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வேன் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக கூறி, அடுத்தடுத்து நம்முடைய போராட்டத்தை ஆதரிப்பதற்காக வருகை தந்திருக்கிற தலைவர் பெருமக்கள் நம்மிடையே உரையாற்ற இருக்கிறார்கள். ஒரு மணி நேரம் தாமதமாக வர நேர்ந்தமைக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன். அடுத்து நான் ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிக்காகவும் செல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பதனால் இந்த அளவிலே என் உரையை நிறைவு செய்து என்றைக்கும் உங்களோடு இருப்பேன், உங்கள் கோரிக்கை வெல்லும் வரையில் உடன் இருப்பேன், ஒத்துழைப்பேன் என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.